Akilam news நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தமது வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக வழங்கப்படுகின்ற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆரம்பகட்ட கொடுப்பனவு இதுவரையில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபாலன் நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாட்டில் டித்வா சூறாவளி மற்றும் வெள்ளப்பெருக்கினால் நாடளாவிய ரீதியில் மொத்தமாக ஆறு லட்சத்தி பத்தாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இவர்களின் வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெறுவதற்கு நான்கு லட்சத்தி தொன்னூற்றி மூவாயிரம் குடும்பங்கள் தகுதியுடையவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தகுதியுடையவர்களில் இதுவரையில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளன. இதற்காக இதுவரையில் ஆறு தசம் நான்கு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த நிவாரண திட்டத்திற்காக அரசாங்கம் மொத்தமாக பதினேழு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட ஏனைய குடும்பங்களுக்கான கொடுப்பனவுகளை மிக விரைவில் முழுமையாக வழங்கி முடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் சபையில் மேலும் உறுதியளித்துள்ளார். கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் புசலாவை நகரில் அமைந்துள்ள ஏழு வர்த்தக நிலையங்கள் மண்சரிவு அபாயம் காரணமாக நேற்று மூடப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கிருந்தவர்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். குறித்த வர்த்தக நிலையங்களில் திடீரென்று வெடிப்புகள் ஏற்பட்டதை அடுத்து குறித்த சம்பவம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அபாய நிலை குறித்து புசலாவை போலீசார் ஒலிபெருக்கி மூலம் வர்த்தக நிலைய உரிமையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு வழங்கியுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக புசலாவை நகருக்கு அருகிலுள்ள சென்குவாரி தோட்டத்தின் மேற்பகுதியில் நிலத்தில் வெடிப்புகள் ஏற்பட்டு மண்சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை புசலாவை நகருக்கு கீழே அமைந்துள்ள புசலாவை பல்லேகம பிரிவிலும் நிலத்தில் இவ்வாறான வெடிப்புகள் காணப்படுவதுடன் அந்த கிடங்களை சீர் செய்யும் பணிகளில் பிரதேச மக்கள், கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஈடுபட்டுள்ளனர். நாட்டில் தற்போது பெய்து வருகின்ற வடகிழ் பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பெரும்பாலான தாழ்நிலங்களில் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இந்த நிலையில் வெள்ள நீர் வழிந்தோட முடியாமல் உள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் மட்டக்களப்பு பட்டிருப்பு கல்வி வலயத்தின் கீழுள்ள களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. பாடசாலை வளாகம் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதனால் அங்கு கல்வி பயிலும் மாணவர்களும் ஆசிரியர்களும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதுடன் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன.
கண்டி மாவட்டத்தில் உடதும்பரம் மற்றும் கின்னஸ்கிரிய ஆகிய பகுதிகளில் பெய்த கனமழையை தொடர்ந்து கின்னஸ்கிரியவில் ஏற்பட்ட மண் சரிவில் மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த அனர்த்தம் நேற்று இடம்பெற்றுள்ளது. பிரதேச மக்கள் காயமடைந்தவர்களை மீட்டு இருவரை உடுத்தும்பர வைத்தியசாலையிலும் மற்றொருவரை கண்டி தேசிய வைத்தியசாலையிலும் அனுமதித்துள்ளனர். குறித்த பகுதிகளிலும் இன்னும் மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயங்கள் காணப்படுவதால் குறித்த பகுதிகளில் வசிப்பவர்கள் தற்காலிக தங்குமிட முகாமுக்கு உடனடியாக இடமாற்றப்பட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் கடந்த மூன்று தினங்களாக நிலவி வருகின்ற கடும் கடல் கொந்தளிப்பு காரணமாக கடற்தொழிலாளர்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குறித்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். தொடர் மழை, மகாவலி கங்கை பெருக்கெடுப்பு என்று இயற்கை சீற்றங்களினால் கடந்த ஒரு மாத காலமாக தொழிலுக்கு செல்ல முடியாமல் கடற்தொழிலாளர்கள் பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். இதன் காரணமாக கடல் நீர் ஊடுருவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதோடு கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பதிலும் கடற்தொழிலாளர்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். தமது வாழ்வாதாரமான படகுகள் மற்றும் வலைகளை சேதமடையாமல் பாதுகாப்பதற்காக கடற்தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து அவற்றை கடற்கரையிலிருந்து அப்புறப்படுத்தி வருகின்றனர். பல இடங்களில் படகுகள் வீதியோரங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலியில் வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் சாரதியை கொடூரமாக தாக்கி பல லட்சம் ரூபாய் பெறுமதியான பேருந்தை கும்பலொன்று கொள்ளையடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி வீதியிலுள்ள முன்கேன பகுதியில் நேற்று முன்தினம் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஏழு பேர் கொண்ட கும்பல் ஒரே நேரத்தில் பேருந்துக்குள் புகுந்து தூங்கிக் கொண்டிருந்த சாரதியை தாக்கி பேருந்துடன் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் டிஜிட்டல் மாற்றத்தை நோக்கிய பயணத்தில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கும் வகையில் அரசாங்கத்தின் டிஜிட்டல் கட்டண தளமான கவ்பேயால் நடத்தப்பட்ட டிஜிட்டல் பரிவர்த்தனைகளின் மொத்த மதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு பில்லியன் ரூபாவை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் அக்போபுர போலீஸ் நிலையத்திற்கு அண்மித்த பகுதியில் சிறிய ரக பேருந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து நேற்று அதிகாலை நான்கு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கல்லோயா பகுதியிலிருந்து கோழிப்பண்ணை ஊழியர்களை ஏற்றிச் செல்வதற்காக ஜெயந்திபுரம் நோக்கி பயணித்த பொழுதே குறித்த விபத்து நேர்ந்துள்ளது. அக்போபுர போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் பேருந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென காட்டுமான் ஒன்று குறுக்காக பாய்ந்துள்ளது. இதன்போது மானை மோதாமல் தவிர்க்க முயன்ற சாரதி பேருந்தை திருப்பிய போது அது கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அங்கிருந்த கடையின் அருகே விபத்துக்குள்ளாகியுள்ளது.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு, உவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்காக நிறைவேற்றப்படுகின்ற குறை நிரப்பு மதிப்பீட்டால் எந்தவிதமான பொருளாதார நெருக்கடியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான குறை நிரப்பு பிரேரணை குறித்து நாடாளுமன்றத்தில் தற்போது அவர் ஆற்றி வருகின்ற உரையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதன் மூலம் எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம் பொருளாதாரம் பாரிய சரிவை சந்திக்கப் போகின்றது என்ற பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் அப்படி ஒரு நிலை வராது என்பதை இதன்போது ஜனாதிபதி உறுதியாக தெரிவித்துள்ளார். ஐநூறு பில்லியனுக்கான குறை நிரப்பும் மதிப்பீடு நிறைவேற்றப்பட்டால் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் சாத்தியங்கள் காணப்படுவதாக சமூகத்தில் பேசப்படுகின்றது. அண்மையில் எதிர்க்கட்சிகள் என கூறிக்கொள்வோரின் கலந்துரையாடலில் இது தொடர்பில் பேசப்பட்டுள்ளது. நாம் பொருளாதாரத்தை ஒரு சக்தி வாய்ந்த கட்டமைப்புக்கு கொண்டு வந்திருந்தோம். அவ்வாறானதொரு நிலைமை இருந்திருக்காவிட்டால் இந்த சூறாவளி தாக்குதலில் நாம் மீளெழுந்திருக்க முடியாமல் போயிருக்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களின் பிணை மனுவை எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி பரிசீலிக்க கொழும்பு தலைமை நீதவான் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் அறிக்கையை சமர்ப்பித்த போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாட்டில் சில பகுதிகளில் இன்றைய தினம் ஏழரை மணி நேரம் நீர் விநியோகம் தடைபடும் என்று தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இவ்வாறு நீர் விநியோகம் தடைபடும் என்று குறித்த சபை அறிவித்தல் விடுத்துள்ளது. இந்த நீர் விநியோக தடையானது இன்றைய தினம் சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரையில் ஏழரை மணி நேரம் நீர் விநியோகம் தடைபடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நீர் விநியோக தடையானது கொழும்பு ஒன்று முதல் பதினைந்து வரையான பகுதிகளில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
எல்ல ஒன்பது வளைவு பாலத்தில் இருந்து கீழே விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது என்று எல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபர் நேற்று மாலை எல்லை ஒன்பது வளைவு பாலத்தின் தெமோதரை எல்லை புகையிரத மார்க்கத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த போது கீழே விழுந்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் பாலத்திலிருந்து கீழே குதித்தாரா அல்லது தவறி விழுந்தாரா என்பது தொடர்பில் எல்ல போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் உறுதியளித்தபடி நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறை நிச்சயமாக ஒழிக்கப்படும் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரம் மிக்க ஜனாதிபதி முறையானது முன்மொழிக்கப்பட்டுள்ள புதிய அரசியலமைப்பின் ஊடாகவே ஒழிக்கப்படும். புதிய அரசியலமைப்பின்றி இதனை செய்ய முடியாது என்பதால் இதற்கான ஆய்வுப் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. புதிய அரசியலமைப்பை வரைவதற்கான ஆரம்பகட்ட வேலைகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. இதற்காக இதற்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட குழு அறிக்கைகள் மற்றும் ஏனைய முன்மொழிவுகள் தற்போது விரிவாக ஆராயப்பட்டு வருகின்றன. இது தொடர்பான வரைவு பற்றிய கருத்துரு ஆவணம் விரைவில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும். தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாகவும் முறையான அரசியலமைப்பு மாற்றத்தினூடாகவே இது சாத்தியமாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புத்தளம் வெண்ணப்புவை பிரதேசத்தில் கொரிய பிரஜை ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்ற சந்தேக நபர் ஒருவர் புதன்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் வெண்ணப்புவை வெவ வீதி பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இருபத்தி ஏழு வயதுடைய கொரிய பிரஜை ஒருவரை தாக்குதலுக்குள்ளாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெண்ணப்புவை பிரதேசத்தில் தற்காலிகமாக தங்கியுள்ள கொரிய பிரஜை வெண்ணப்புவை பிரதேசத்தில் உள்ள தேவாலயம் ஒன்றில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் கடந்த பதினாறாம் திகதி தேவாலயத்திற்குள் நுழைந்து அங்கிருந்த கொரிய பெண் ஒருவரை கடுமையான வார்த்தைகளால் திட்டியதால் கொரிய பிரஜைக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.